இருக்காங்களா? பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க இது ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஹஸ்பண்ட் வெளியில
பிஎல்ஓ யாரு ஆக்சுவலி இங்க?
இல்ல இப்ப இங்க
போயிருக்காங்க, அதனால
பிஎல்ஓ யாருமா?
பிஎல்ஓ யாருமா இங்க?
பிஎல்ஓ யாருமா?
ஆக்சுவலா யாரு பிஎல்ஓ?
ஜான் சுந்தரராஜ்.
அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
அது எப்படி டிஎம்கே காரங்களே பண்ண முடியும்? அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
எப்படி அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? பிஎல்ஓ போடலையா?
இல்ல போட்டிருக்காங்க, அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பர்.
ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க?
இல்ல நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன டிஎம்கே காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், டிஎம்கே எல்லாம் கிடையாதுங்க சார்.
ஹலோ ஹலோ
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு. நீங்க டிஎம்கேயோட ஐடி லிங்க்னு சொன்னதும்
இல்லைங்க சார்,
சார், இங்க வா, நான் ஊர்ல
பதிவாயிருக்கு.
ஐடி விங்ல இருக்கேங்க சார்.
இருக்கேன்.
அவங்க என்கிட்ட
ஒரு
ஐடி லிங்க்ல இருக்கு. எப்படி பிஎல்ஓ நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்கேன்.
நம்ம பிஜேபில இருந்து நாங்க வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தா தான் நாங்க உங்களுக்கு கேள்வி கேட்கலாம், நீங்க பதில் சொல்லலாம்.
அவரோட அது ஜான்சன் யாரு?
பிஎல்ஏ 2 அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க,
அது எப்படி
இல்லைங்க சார், வீடியோ எடுக்கிறீங்க
அதனாலதான் சொல்லுவாங்க.
ஏங்க? அப்புறம் நீங்க எப்படிங்க டிஎம்கே பிஎல்ஓ கவர்மெண்ட்காரவங்க பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க?
சார், அதுக்கு நீங்க பேசலாம் சார். நீங்க எதுக்குங்க சார் வீடியோ எடுக்கிறீங்க?
நாளைக்கு செத்தவங்களை குறிங்கன்னா குறிக்க முடியாதுங்கிறீங்களா?
ஆமா, அந்த
செத்தவங்க நீக்கிட்டு தான்
ஓட்டு இல்லாதவங்கள இது பண்ணுங்க, நீக்க முடியாதுங்கிறீங்க.
நீக்கணும், அது நீக்கணும்.
அட இருங்க சார், நான் அவங்கள வர சொல்றேன், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க சார்.
சரி,
அவங்க கொஞ்ச நேரம் பாத்து போனாங்க
எப்படி நீங்க பார்க்கலாம்? எப்படி கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க சொல்லலாம்?
இவ்வளவு விஷயம் இருக்குதுமா, இதெல்லாம் யாரும் பார்க்கல.
சார். எனக்கு இதெல்லாம் பத்தி எதுவும் தெரியாதுங்க சார். ஒரு ஹெல்ப்புக்காக கூப்பிட்டாங்க, நான் வந்தேன், அவ்வளவுதான்
ஆமா, ஏன்னா ஹெல்ப்புக்கான நீங்க செய்யக்கூடாதுமா. இப்ப அப்ப இறந்தவங்களை குறிங்க, அது முடியாதுங்கிறீங்க.
ஏன்னா நீக்கணும், நீக்கணும்.
சார்.
இறந்தவங்களை நீக்கிறதுக்கு குறிங்க.
என்கிட்ட கொடுத்துருக்க லிஸ்ட் கொடுக்க சொன்னாங்க.
அது யாரு போன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட.
ஹலோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணே.
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
எங்கண்ணே இருக்கீங்க? இங்க நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கல, இங்க கொஞ்சம் பிரச்சனைண்ணே. இந்த இது பாஜக கட்சியில இருந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவர் யாரு கொடுங்க. அவர் யாரு பேசுறது? ஜான் யாருமா?
இருங்க, என்ன
யாரு அவர்? என்ன பொறுப்புல இருக்காரு? கட்சியா இல்ல கவர்மெண்ட் இதுல வேலை செய்யறாரா?
அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க.
மக்கள் நல பணியாளர் சார்.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பிஎல்ஓ கொடுத்திருக்காங்களா? ஏங்க என்னங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி இங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
யாரு?
இவங்க இப்ப இங்க வேலை செய்யறதுக்கு இவங்க பிஎல்ஓவா?
பிஎல்ஓ இல்ல.
அப்புறம் எப்படி இவங்க டிஎம்கே ஐடி லிங்க்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலையை? எப்படி நீங்க இறந்தவங்களை கரெக்டா நீக்குவீங்க?
இல்ல சார், இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார்.
அப்புறம் எதுக்கு இங்க யாரு போட்டிருக்கிறது? முதல்ல நீங்க யாரு சொல்லுங்க.
நான் வந்து ஜான் சுந்தர்ராஜ் என் நேமு.
நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், ஜிஆர்எஸ் அப்படின்னு.
உங்களை பிஎல்ஓ போடல,
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சரி, பண்ண வேணாம், போக சொல்லிடுறேன் சார்.
அது எப்படி பண்ண வேணாம்? இப்ப இன்ன வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க?
எங்க நாங்க யார்?
அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது பண்ண விடாம நீங்களே டிஎம்கேல இருந்து பண்ணுவீங்களா?
இது டிஎம்கே டீம்
இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படிலாம் இல்ல. அதாவது 100% பியூரா தான் இருக்கும்.
எப்படிங்க ஃபீவரா நீங்க வேலை பார்க்க முடியும்? இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா?
கேட்காம போனோம்னா போயிருக்கலாம். ஏன் பிஎல்ஏ தான் இந்த வேலையை பார்க்கணுமா?
சரி சார், சரி சார், சரி சார், சாரி சார், அவங்க செய்ய
வேற ஒன்றும் இல்லை.
இல்லைங்க சார், சத்தியமா எனக்கு அதை பத்தி
மாட்டாங்க சார்.
எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க?
எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்த
நான் வரேன் சார், வரேன் சார், ஒரு கால்
நீங்க எதுக்கு இங்க
கட்சிக்காரங்களாம் வந்து
மணி நேரத்துல வந்துடுறேன் சார்.
வர்றீங்க? உங்களுக்கு இங்க பிஎல்ஓ யாருங்க? அந்த
எந்த ஆளுமே
பாருங்க சார், நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அதிகாரியை கொடுங்க. அந்த அதிகாரி நம்பர் என்ன?
இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா என்னோட ஃபியூச்சர் போயிடும். அவங்க ஹெல்ப்புக்காக கேட்டாங்க, நான் அதுக்கு தான் வந்தேன்.
அது செய்யக்கூடாதுமா, பார்த்துக்கோங்க.
அம்மா, இந்த இது ஹெல்ப் பண்றது கவர்மெண்ட் வேலையை நீங்க பார்க்க கூடாதுமா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க சார், எனக்கு தெரியாது.
சான்சி சார், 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 அவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு நிமிஷம் போனை கொடுங்க சார்.
இல்லைங்க சார், அவங்க சும்மா கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இந்த ஓகே, நீங்க வைங்க பேசி.
வணக்கம் சொந்தங்களே, இன்று ஒரு செய்தி. அதாவது பிஆர்ஓ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் வந்து அந்த அந்த கட்சி நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு செய்தி வந்தது. அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து ஹெல்ப்புக்கு வராங்க, சரிங்களா? இப்போ இந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி மக்களை நியமிக்கலை, அதிகாரிகள் நியமிக்கலை, அதிகாரிகளுக்கு வேலைப்பாடு அதிகமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நேராக ஆதாரம் கொண்டு போய் ஓட்டு போகிற மிஷினில் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆதாரம் கொண்டு போயிட்டு இந்த இதே அதிகாரி கிட்ட அந்த வாக்காளர் உடைய மிஷின், ஓட்டு போடுற மிஷின் அவங்ககிட்ட கொடுத்துட்டு டிவிஷன் வாய்ஸாக வந்து நீங்கள் வந்து ஆதார் லிங்க் பண்ணிவிடுங்க அந்த ஓட்டு போடுற மிஷினில். லிங்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஓட்டு போடுவாங்க. ஒரே ஒரு நியூஸ் மட்டும் தான், நீங்கள் ஓட்டு போடலன்னா உங்கள் ரேஷன் பொருள் வந்து தடை செய்யப்படும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு நீங்கள் வந்து ஆதார் வந்து ஓட்டு போடுற மிஷினில் லிங்க் பண்ணணும் சொல்லிட்டீங்கன்னா அழகாக அவங்க ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அவங்க ஓட்டு போட்டதுக்கான ஆதாரம் செல்ஃபோனில் உங்களுக்கு மெசேஜாக வரும், யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்றது. அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், சரி நம்ம ஓட்டு போட்டது கரெக்ட் தான், நமக்கு நம்மளோட கேண்டிடேட் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது வந்து மத்திய அரசாங்கமும் எலெக்ஷன் கமிஷனும் இதை கவனிக்கணும். ரொம்ப ரொம்ப கனிவான ரிக்வெஸ்ட்டு சார். மக்கள் ஆளே இப்போ லீவ் போட்டு தான் சார் வரணும், அந்த ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுக்குறதுக்கு அது கஷ்டம் சார். இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு அவங்க அவங்க வயிற்று பொழப்பே கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் அதாவது நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கு ஆதார் லிங்க்குன்றீங்க, பேங்க்குக்கு லிங்க்குன்றீங்க, ரேஷன் கார்டுக்கு லிங்க்குன்றீங்க, இது மாதிரி எல்லாத்துக்குமே லிங்க்கு. ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு கேண்டிடேட், அந்த கேண்டிடேட்டுக்கு அந்த ஓட்டு போடுற மிஷினில் வந்து ஆதார் லிங்க் பண்ண மாட்டீங்க. இது எந்த அரசியல் கட்சியும் இதை பற்றி கேட்க மாட்றாங்க. ஏன்னா இறந்து போனவங்க பேர்லலாம் ஓட்டு போட்டுடலாம் இப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஐடியா. இல்லை ஊருக்கு போனவங்க அவங்கள வந்து கனெக்ட் பண்ணி அவங்க ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா, அவ்வளோதான். நீங்கள் ஆதார் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 0.5% தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. யார் ஓட்டும் யாரும் போட முடியாது. அவங்க அவங்க ஓட்டு அவங்க போட்டால் தான் யார் போடல அப்படின்றதும் ஓட்டும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அதனால் தயவு செய்து ரிக்வெஸ்ட், வேண்டுகோள், தேர்தல் ஆணையத்திற்கும் மத்திய அரசுக்கும் என்னுடைய கனிவான வேண்டுகோள், இதை கொஞ்சம் செய்யுங்க. ஓட்டர் மிஷினில் ஆதார் லிங்க் பண்ணுங்க. நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி.